இன்னைக்கு நம்முடைய டாக்டர் ஐயா அவர்கள் ஐயா அவர்கள் கூட்டணி வச்சிருக்கிறார். யாரோட? அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி வன்னியர்கள் உட்பட பல சமூகங்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கரெக்டா? அதே போல் இடஒதுக்கீடு கேட்டு போராடிய இருபத்தி ஒரு அப்பாவி வன்னியர்களை சுட்டு கொன்ற ஆட்சி அதிமுக ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுல இருபத்தி ஓரு வன்னியர்களை என்ன இடஒதுக்கீடு கேட்டு போராடினாங்க. அவங்கள சுட்டு கொன்ன ஆட்சி தான் அதிமுக ஆட்சி. இப்போ அந்த போராளிகளுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விக்கிரவாண்டியிலேயே ஒரு நினைவு மண்டபத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறார். இறந்து போன போராளிகளுக்கு நினைவு மண்டபம் கட்டுறார் நம்ம தலைவர் அவர்கள். இன்றைக்கு இங்க பாமகவும் போட்டியிடுது. அதே போல அவங்க யாரோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க? பாஜகவோட, ஒன்றிய பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. சமூக நீதி பேசுறாரு டாக்டர் மருத்துவர் ஐயா, பெரிய டாக்டர் மருத்துவர் ஐயா. சமூக நீதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான். ஆனா மனுநீதி பேசுகின்ற பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நியாயமே இல்லை. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேம்மா. சமூக நீதினா என்னம்மா? அனைவரும் சமம், ஜாதி மத ஏற்றத்தாழ்வு எதுவுமே கிடையாது. இதுதானே சமூக நீதி. ஆண் பெண் சமம், அதுதானே சமூக நீதி. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேம்மா. சமீபத்தில் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்பு டெல்லியில ஆயிரம் கோடி ரூபாய் செலவுல புதிய பாராளுமன்ற கட்டடத்தை திறந்தாங்க. ஞாபகம் இருக்கா? புதிய பாராளுமன்றத்தை கட்டடத்தை திறந்தாங்க. அதுக்கு யாரை அழைச்சிருக்கணும்? யாரை வச்சு திறக்க வச்சிருக்கணும்? ஒன்றிய பிரதமர் போயிருக்கணும். குடியரசுத் தலைவர், இந்தியாவுடைய முதிய முதல் குடிமகன் யாரு? குடியரசுத் தலைவர். அவங்கள அழைக்கவே இல்லை. ஏன்? அவங்க ஒரு எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப், பழங்குடியினர், முக்கியமா கணவனை இழந்தவங்க. அதனால அவங்கள அழைக்கவே இல்லை, உள்ள விடவே இல்லை. இந்த கூட்டணி நீங்க ஏத்துப்பீங்களா? அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு பாமக சொல்லுது. டாக்டர் ஐயா இதை தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம்னு சொல்ற ஒன்றிய பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறது நம்முடைய டாக்டர் ஐயா அவர்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்காததற்கும் ஐயா ராமதாஸ் அவர்கள் நம்முடைய ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை, நம்முடைய தலைவரை குறை சொல்றார். அரசியலமைப்பு சட்டப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய பொறுப்பு யாரோட பொறுப்பு? ஒன்றிய அரசோட பொறுப்பு. எனவே அவர்கிட்ட அவருடைய புதிய நண்பர் திரு மோடி கிட்ட கேட்காம தொடர்ந்து திமுகவை குறை சொல்லிட்டு இருக்காரு. நீங்க சமீபத்தில் தொலைக்காட்சியில் ஒரு இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. ஐயா பெரிய டாக்டர் ஐயா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பார். அம்மா நான் போனதுக்கு அப்புறம் பத்து நிமிஷம் நீ பேசுமா. அதாவது பேட்டி எடுக்கிறவங்க கேட்குறாங்க, ஐயா ஒன்றிய மோடி அரசுக்கு நீங்க எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க அப்படின்னு டாக்டர் ஐயாட்ட கேட்குறாங்க, பெரிய ஐயாட்ட. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
ஜீரோக்கு கீழே ஏதாவது மதிப்பெண் இருந்தா நூத்துக்கு நூத்துக்கு ஜீரோக்கு கீழே ஏதாவது மதிப்பெண் இருந்தா கொடுக்கலாம் அப்படின்னுவாரு. ஆனா இன்னைக்கு போய் கேளுங்க, ஆயிரம் மதிப்பெண் வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லுவாரு. ஏன்? சுத்த தேர்தல் நாடகம். அதே போல் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உள் இடஒதுக்கீட்டை கொடுக்கலன்னு ராமதாஸ் ஐயா நம்மளை திமுக அரசை விமர்சிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலுக்காக அவசர அவசரமா, அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முத நாள் அதிமுக அடிமையாச்சு பாமக வன்னியர்களை ஏமாத்துறதுக்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டை அதிமுகவினர் கொண்டு வந்து உங்களை ஏமாத்த பார்த்தாங்க, வன்னியர்களை ஏமாத்த பார்த்தாங்க. முறையாக கொண்டு வராதனால அதனை நீதிமன்றம் ரத்து செஞ்சது. இப்போ இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டு தொடர்பான உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி கழக அரசு ஒரு குழுவை அமைத்து போராடி வருகின்றது. எனவே விரைவில் வன்னியர்களுக்கான அந்த போராட்டத்தில் வெற்றியை நம்முடைய கழக அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய தலைவர் அவர்கள் வெற்றி பெற்று சட்ட போராட்டம் நடத்தி உள் ஒதுக்கீட்டினை கழக அரசு கண்டிப்பாக அமல்படுத்தும். இப்படிப்பட்ட பாஜக பாமக கூட்டணியை மக்கள் ஏத்துப்பீங்களா? மக்கள் ஏத்துப்பாங்களா?